அனைத்துலக தமிழர் பேரவை வழங்கும் பொங்கல் விழா இருபது இருபத்தி ஆறு. இடம் Grand View Banqueting Hall, ten Stonefield Way, Ruislip, H A four zero J S. அனுமதி இலவசம்.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. கன்ஃபூசியம் என்ற தத்துவார்த்தத்தை உலகுக்கு முதன் முதலில் வழங்கிய சமூக மெய்யியலாளரான கன்ஃபூசியஸின் முதுமொழிகளில் ஒன்றாகவே மரம் சும்மா இருந்தாலும் காற்று அதனை விடுவதில்லை என ஒரு முதுமொழி கூறப்படுவதுண்டு. கன்ஃபூசிய தத்துவங்களும் நீதி விளக்கங்களும் பெரும்பாலும் ஒழுக்க நெறிகளை அடிப்படையாக கொண்டதென சிலாகிக்கப்படுவதுண்டு. கிறிஸ்து பிறக்க முன்னரான, அதாவது கிமு நானூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே மரணமடைந்த கன்ஃபூசியஸின் கொள்கைகள் குறித்த பீடிகை இன்றைய செய்தி வீச்சின் ஆரம்பத்தில் எதற்காக என நீங்கள் குழம்ப முன்னரே அவர் குறிப்பிட்டதாக கூறப்படும் மரம் சும்மா இருந்தாலும் காற்று அதனை விடுவதில்லை என்ற முதுமொழி எதற்காக என்பதை நிச்சயமாக கூறிக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் முறைமை மாற்ற நல்லிணக்க அரசாங்கம் என விளிக்கப்படும் அனுரவின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ராஜபக்ஷ காலத்து கிவுல் ஓயா திட்டத்தை பகிரங்கப்படுத்தியதும் மரம் சும்மா இருந்தாலும் காற்று அதனை விடுவதில்லை என்ற முதுமொழி நினைவுக்கு வருகின்றது. வடக்கின் மிகப்பெரிய வணிக கண்காட்சியாக யாழ்ப்பாணத்தின் அனைத்துலக வணிக கண்காட்சி இன்று யாழ் முற்றவெளியில் ஆரம்பமாகி களைகட்ட தலைப்படும் நிலையில்தான் கிவிலோயாவை மையப்படுத்திய தமிழர்களின் எதிர்வினை எதிர்மறையாக வர தலைப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் இன்று ஆரம்பித்த இந்த வணிக கண்காட்சி கடந்த வருடம் எழுபத்தி எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்வையாளர்களையும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வணிக கூடங்களையும் முற்றவெளிக்கு ஈர்த்த நிலையில் இந்த முறை அதனை விட அதிகமான ஈர்ப்பு முற்றவெளியில் உருவாகும் என்ற எதிர்பார்ப்பு உள்ளது. இதேபோல நேற்று வன்னிக்கு சென்ற ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரவும் காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட முறையீடுகள் மீதான விசாரணைகள் இன்னும் இரண்டு ஆண்டுகளுக்குள் முடிவடையும் எனவும், குறிப்பாக இந்த வருடம் ஐயாயிரம் முறையீடுகள் மீதான விசாரணைகள் முடிவடையும் என்ற கரத்துண்டை வன்னியில் நேற்று நீட்டியிருந்தார். அவ்வாறாக ஒரு கரத்துண்டை வன்னியில் நீட்டிய ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் தற்போதைய சட்டமா அதிபரை பதவி நீக்குவது குறித்து அரசாங்கம் சிந்தித்துக் கொள்ள இல்லை எனவும் கூறிக்கொண்டார்.
காணாமல் போனோர் பணியகத்திற்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை நிராகரித்த ஹர்சன இந்த பணியகத்துக்கு அறுபத்தைந்து புதிய அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணை குழு உறுப்பினர்களுக்கு பயிற்சி அளிக்கவென முன்னூற்றி எழுபத்தைந்து மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறிக்கொண்டார். செம்மணி போன்ற புதைகுழிகள் மீதான விசாரணைகளுக்கு அரசாங்கம் சிறப்பு முன்னுரிமையை வழங்கி வருவதாகவும் தேவையான நிதி ஒதுக்கீடுகள் இவ்வாறான புதைகுழி அகழ்வுகளுக்கு வழங்கப்படுவதை தமது அரசாங்கம் உறுதி செய்துள்ளதாகவும் அமைச்சர் கூறிக்கொண்டார். இந்த அகழ்வுகள், குறிப்பாக செம்மணி அகழ்வுகள், அறிவியல் பூர்வமான முறையில் நடத்தப்படும் என்றும் தேவைப்பட்டால் வெளிநாட்டு நிபுணர்களின் உதவி இதற்காக பெறப்படும் என்றும் அவர் வன்னியில் கூறிக்கொண்டார். ஐநா உட்பட்ட சர்வதேச அமைப்புகளின் ஆதரவுடன் டிஎன்ஏ எனப்படும் மரபணு சோதனைகள் மற்றும் ஏனைய தடயவியல் பரிசோதனைகள் செம்மணிக்கும் மேற்கொள்ளப்படும். விசாரணைகள் மூலம் செம்மணி புதைகுழிகளுக்கு பொறுப்பான குற்றவாளிகள் கண்டறியப்பட்டால் அவர்கள் சட்டத்தின்படி தண்டிக்கப்படுவார்கள் எனவும் ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் குறிப்பிட்டார். ஆனால் இன்னொரு விடயத்தையும் அவர் மறக்காமல் நேற்று வன்னியில் சொல்லிக் கொண்டார். அதாவது காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான முறைப்பாடுகளில் காணாமலாக்கப்பட்ட ஒருவர் குறித்து பல முறையீடுகள் பெறப்பட்டு காணாமலாக்கப்பட்டோரின் தொகை அதிகமாக காட்டப்பட்டுள்ளதான அவரது கருத்து இது. அதாவது தமிழர்களில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் என்ற அடையாளத்தில் உள்ளபடி காணாமல் போனவர்களை விட அதிகமான தொகை குறிப்பிடப்படுவதாக அரசாங்கத்தின் தரப்பில் அவரது நுட்பமான இந்த விமர்சனம் வந்திருக்கின்றது. ஆனால் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரா இவ்வாறு வன்னியில் நேற்று பல விடயங்களை சொல்லிக் கொண்டாலும் தமது அரசாங்கம் சட்டமா அதிபர் மீது எந்த விசனத்தையும் கொண்டிருக்கவில்லை என குறிப்பிட்டாலும் சட்டமா அதிபர் பரிந்து மீது கே டி லால்காந்தா போன்ற ஜேவிபியின் முக்கிய முகங்கள் மறைமுக தாக்குதல்களை தொடுப்பது பகிரங்கமாகவே தெரிகின்றது. அந்த வகையில் கருப்பு கோட் அல்லது தேசிய உடை அணிந்து எவரும் விமர்சனத்திலிருந்து பாதுகாப்பை பெற முடியாது என குறிப்பிட்ட லால்காந்தா கருப்பு கோட் அணிந்தவர் என குறிப்பிட்டது மறைமுகமாக ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் என்பதும் தெரிகிறது. அதாவது சட்டமா அதிபர் மீதான தமது விமர்சனத்தை லால்காந்தா நியாயப்படுத்துகின்றார். சில வேளைகளில் ஜேவிபி அமைதியாக இருந்தாலும் கராத்தே வீரர் புரூஸ்லியின் அடி போல சில வேளை பலமாக அடிக்கும் எனவும் லால்காந்தா மிரட்டல் பாணியில் ஒரு கருத்தை வெளியிட்ட நிலையில்தான் தமிழர்களின் அரசியல் பரப்பில் கிவுல் ஓயா என்ற விடயம் தற்போது எதிர்வினைகளை கிளப்பி வருகின்றது. அடிப்படையில் நோக்கினால் இலங்கையின் ஒட்டுமொத்த நீர் முகாமைத்துவத்தின் அடிப்படையில், அதாவது வாட்டர் மேனேஜ்மெண்டின் அடிப்படையில் முழு நாட்டையும் வளமாக்கும் திட்டமாக உண்மையில் தமிழர்களாலும் மகாவலி திட்டம் கருதப்பட வேண்டும்.
அப்படி பார்த்தால் இந்த மகாவலி திட்டத்தின் ஒரு அங்கமான கிவுலோயா திட்டத்தை இலங்கையர்கள் என்ற ரீதியில் வடக்கு கிழக்கு மக்களும் ஆதரிக்க வேண்டும், வரவேற்க வேண்டும். ஆனால் உள்ளது உள்ளபடியே நிலைமை இவ்வாறு இல்லை. அதற்கு காரண காரியங்கள் உள்ளன. ஏனென்றால் கடந்த பல வருடங்களாகவே மகாவலியின் இந்த திட்டத்தை தமிழர்கள் எதிர்ப்பதற்கு பலமான காரணங்கள் உள்ளன. இப்போது கூட இந்த கிவுலோயா திட்டத்தின் மூலம் இரண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் மணலாற்றில் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட சிங்கள குடியேற்ற திட்டங்களுக்கு சுழிவோடப்படுவதான தமிழர்களின் அச்சமும் எதிர்ப்பும் வருகின்றது. இந்த திட்டத்திற்கு அமைச்சரவை, அதாவது அனுர அமைச்சரவை கடந்த திங்கட்கிழமை அனுமதி வழங்கியுள்ள விடயம் பகிரங்கப்பட்டது. இதனடுத்து இந்த கிவுலோயா திட்டம் தமிழரசியல் பரப்பில் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ளது. இந்த திட்டத்தில் ஆகா ஓஹோ என நல்லிணக்க அனுரவை தமது சமூக ஊடக பதிவுகளில் துதிபாடிக்கொள்ளும், இல்லை என்றால் ஜால்ரா அடித்துக் கொள்ளும் கூட்டத்தை விட்டு பார்த்தால், அதாவது அவர்களை புறந்தள்ளி விட்டு பார்த்தால் இந்த திட்டம் தமிழர்களால் எதிர்க்கப்படுவதற்கு நீண்ட காலமாகவே பலமான ஆதாரங்கள் உள்ளன. அந்த வகையில் இப்போதும் கிபுலோயா திட்டத்தை தமிழர்கள் எதிர்ப்பதற்கு ஒரு ஆதாரமாக நேற்று தமிழரசு கட்சியிலிருந்து எதிர்ப்பு போராட்ட அழைப்பும் வந்துவிட்டது. இந்த விடயம் தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் இந்த வாரம் நாடாளுமன்றத்திலும் எடுத்துவிடப்பட்டது. ஆனால் இலங்கையின் நீர் முகாமைத்துவத்தின் அடிப்படையில் வடக்கு கிழக்குக்கும் மகாவலியாற்றின் பலன்கள் கிட்டுவது அவசியம் என்றாலும் இந்த திட்டத்தின் போர்வையில் மேற்கொள்ளப்படும் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள் ஊடாக வடக்கு கிழக்கின் தமிழ் இன பரம்பல் மாற்றியமைக்கப்படலாம் என்ற அச்சமே தமிழர்கள் இந்த திட்டத்தை எதிர்ப்பதன் மையப்புள்ளியாக உள்ளது. அந்த வகையில் இந்த கிபுலோயா திட்டத்தின் மூலம் தமிழர்களின் தாயக கோட்பாடு, முக்கியமாக தமிழர்களின் இதய பூமி பகுதியாக குறிப்பிடப்படும் மணலாற்றில் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட சிங்கள குடியேற்றங்கள் வரவுள்ளதான ஒரு செய்தி நிச்சயமாக தமிழர்களை அச்சப்படுத்துவதில் காரணங்கள் உள்ளன. இந்த அச்சத்துக்கு ஆதாரமாக மகாபலி அபிவிருத்தி சபையின் அதிகாரங்கள், குறிப்பாக அதனிடம் இருக்கும் காணி அதிகாரங்கள் உறுத்தலை ஏற்படுத்திக் கொள்கின்றன. மகாவலி அபிவிருத்தி சபையை பொறுத்தவரை அதனிடம் இருக்கும் காணி அதிகாரம் என்ற முக்கியமான முள்தான் தமிழர்களை தொடர்ந்தும் அச்சப்படுத்துகின்றது. இந்த காணி அதிகாரம் அந்த அதிகார சபையிலிருந்து அகற்றப்பட்டால், இல்லை என்றால் அதற்கு மாற்றீட்டான விடயங்கள் புகுத்தப்பட்டால் ஒருவேளை தமிழ் மக்களும் இலங்கையின் நீர் முகாமைத்துவத்தின் முக்கிய அங்கமாக உள்ள மகாவலி திட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடும். இது ஒரு நீண்ட விடயம். இதனை விளக்குவதற்கு செய்தி வீச்சு நேரம் போதாது என்றாலும் குறிப்பாக இந்த விடயத்தை விளக்க தலைப்பட்டால் நீங்கள் பெரிதும் அறியக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் நிறுவப்பட்ட ஸ்ரீலங்காவின் மகாவலி அதிகார சபை குறித்து புதியதொரு விடயங்களை பெற வேண்டும். இந்த அதிகார சபைதான் இப்போது தமிழர் தாயக பகுதிகளில் சிக்கலாக வருகின்றது.
இலங்கையை பொறுத்தவரை அதன் நிர்வாக இயந்திரத்தில் பல அதிகார சபைகள் இருப்பது நீங்கள் அறிந்த விடயம். வீதி அபிவிருத்தி அதிகார சபை முதல் தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை வரை பல அதிகார சபைகள் உள்ளன. உல்லாச பயணத்துக்கு ஒரு அதிகார சபை இருக்கின்றது, துறைமுக நகர அபிவிருத்திக்கென ஒரு அதிகார சபை இருக்கின்றது. இப்படி பல அதிகார சபைகள் இலங்கையின் நிர்வாக இயந்திரத்தில் இருக்கின்றன. இந்த அதிகார சபைகளை பொறுத்தவரை தத்தமது துறைசார் திட்டங்களை ஒரு இலக்கை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு நிர்வாக கட்டமைப்பாக அது நோக்கப்படுவது வழமை. அதன் இயக்கமும் அவ்வாறு தான் இருக்கும். ஆனால் இந்த மகாவலி அதிகார சபை என்ற விடயத்தில் மட்டும் சில வித்தியாசமான விடயங்கள் உள்ளன. குறிப்பாக அரசாங்கம் ஒரு சிறப்பு வர்த்தமானி மூலம் விசேடமாக சில பிரதேசங்களை தமக்கு தேவையான பிரதேசங்களாக, குறிப்பாக மகாவலி அதிகார சபைக்கு தேவையான பிரதேசங்களாக பிரகடனப்படுத்திக் கொள்ள முடியும். அந்த அதிகார சபை தனக்கான பிரதேசங்களை எடுக்கும் அதிகாரத்தையும் கொண்டுள்ளது. ஒரு சபையாக இது இருந்தாலும் தமிழ் மக்களுக்கு அச்சத்தை தரும் ஒரு விடயமாக இது நீண்ட காலமாக இருக்கின்றது. அதாவது மகாவலி அதிகார சபையை பொறுத்தவரை தான் கையகப்படுத்திக் கொள்ளும் பிரதேசத்தில் காணிகளை எடுப்பதற்கும் அங்கு புதிய குடியேற்றங்களை உருவாக்கிக் கொள்வதற்கும் அந்த குடியேற்றங்களில் குடியேறுபவர்களுக்குரிய நிலங்களை பகிர்ந்தளிப்பதற்கும் இல்லையென்றால் அவ்வாறானவர்களை தெரிவு செய்வதற்கும் அந்த இடங்களில் நீர்ப்பாசனம், மின் உற்பத்தி, இல்லையென்றால் புதிய கட்டுமானங்கள் உட்பட்ட உட்கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கும் அதிகாரம் கொண்டுள்ளது. ஆரம்பத்தில் ஜே ஆர் ஜெயவர்தனாவின் அரசாங்கம் மகாபலி திட்டத்தின் கீழ் சிங்கள பகுதிகளில் காணிகளை பகிர்ந்தபோது தேசிய இன விகிதாசாரத்தின் அடிப்படையில் அவற்றை பகிர்வது என்று ஒரு கொள்கை முடிவை எடுத்தது. தென்னிலங்கையில் இந்த கொள்கை முடிவு பெரும் பிரச்சனையாக மாறவில்லை. ஏனென்றால் தென்னிலங்கையை பொறுத்தவரை சிங்கள மக்கள் தான் பெரும்பான்மையாக வாழ்கின்றார்கள். ஆனால் மகாபலி அபிவிருத்தி கட்டளை சட்டம் தனது நுட்பத்தை வடக்கு கிழக்குக்கு விரிவாக்கி கொண்ட போதுதான் இங்கு பிரச்சனை எழுந்தது. ஜே ஆர் ஜெயவர்தனா அரசாங்கமும் இந்த திட்டம் தமிழக பகுதிகளுக்கு நகரும் போது கிட்டக்கூடிய திட்டத்தை மனதில் வைத்து இந்த மகாபலி அபிவிருத்தி சபைக்குரிய முடிவுகளை கொள்கைசார் முடிவாக அன்றைய நாட்களில் எடுத்திருந்தது. இந்த முடிவு எழுபதுகளின் பிற்பகுதியில் எடுக்கப்பட்ட போது மாகாண சபை முறையோ இல்லை என்றால் மாகாணங்களுக்கான காணி அதிகாரங்களோ தமிழர் தாயக பகுதியில் இருக்கவும் இல்லை. ஏனென்றால் மாகாண சபை முறைமையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தான் வந்திருந்தது. ஆனால் இந்த மகாபலி அபிவிருத்தி அதிகார சபை திட்டம் தமிழர் தாயக பகுதிக்குள் வரும்போதுதான் அந்த இடங்களில் தேசிய இன விகிதாசார அடிப்படையில் காணிகள் பகிரப்படுவது என்பது வடக்கு கிழக்கை பொறுத்தவரை ஒரு பெரும் சிக்கலாக மாறுகின்றது. தமிழர் தாயக பகுதியின் முதலாவது பெரும்பான்மை மக்களாக தமிழ் பேசும் மக்கள் இருக்கின்றார்கள். இதனால் இன விகிதாசாரத்தில் காணி வழங்கல் முறைமை வடக்கு கிழக்கில் மகாபலி அபிவிருத்தி சபையின் ஊடாக மேற்கொள்ளப்பட்டால், அதாவது அதிகார சபை ஊடாக மேற்கொள்ளப்பட்டால் தமிழ் பேசும் மக்களின் இனப்பரம்பல் நிச்சயமாக உரசப்படும்.
இப்போதைய கிவுலோயா திட்டத்திலும் இதுதான் முதன்மை சிக்கலாக இருக்கின்றது. ஏனென்றால் தேசிய இன விகிதாசாரத்தின் அடிப்படையில் காணிகள் மணலாற்றில் பகிரப்பட்டால் ஏறக்குறைய மணலாற்றில் பகிரப்படும் காணிகளில் முக்கால் பங்கு சிங்கள மக்களுக்கு செல்லும், மிகுதியான கால் பங்கு தான் தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பகிரப்படக்கூடும். ஏனென்றால் தேசிய இன விகிதாசார அடிப்படையில் இலங்கை தீவின் பெரும்பான்மை வகிவாகம் சிங்களவர்களாக இருக்கும் போது தமிழர் தாயக பகுதிகளிலும் அதே விகிதாசாரத்தில் காணிகள் ஒதுக்கப்பட்டால் அங்கும் சிங்களவர்கள் தான் முதன்மையாக வருவார்கள். ஆகையால் உண்மையில் மணலாற்றை பொறுத்தவரை சிங்களவர்களுக்கு இவ்வாறு பெரும்பான்மையாக காணி பகிரப்பட்டால் அங்கு உண்மையில் அந்த அளவுக்கு காணிகளை பெறும் சிங்களவர்கள் இல்லை என்பதால் வெளியில் இருந்துதான் சிங்களவர்கள் அங்கு அந்த காணிகளை வழங்குவதற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். இது ஒரு திட்டமிட்ட சிங்கள குடியேற்றத்தை அங்கு உருவாக்கும் என்பதே தமிழர்களின் கவலையாக இருப்பதால் இப்போது கிவிலோயா திட்டம் மீண்டும் ஒருமுறை சிக்கலுக்குரிய விடயமாக நோக்கப்படுகின்றது. தென்னிலங்கையின் தேசிய இன விகிதாசாரத்தின் அடிப்படையில் காணிகள் பகிரப்பட்டால் சிக்கலில்லை. ஏனென்றால் தென்னிலங்கையில் ஏற்கனவே கூறப்பட்டது போல பெரும்பான்மையாக வசிப்பவர்கள் சிங்கள மக்கள் தான். ஆகையால் அங்கு இனப்பரம்பலில் மாற்றங்கள் இந்த அதிகார சபை நகர்வுகளால் ஏற்படப்பட மாட்டாது. ஆனால் வடக்கு கிழக்குக்கு இந்த திட்டங்கள் நுழைந்தால் அது தமிழர்களின் இனப்பரம்பலை மாற்றும் என்பது துல்லியமான தெளிவான ஒரு விடயம். ஆகையால் தான் தமிழ் பகுதிகளுக்கு மகாவலி நீர் முகாமைத்துவ திட்டங்கள் தேவைப்படும் போதிலும் அவ்வாறான தேவைகளுக்கு முன்னர் வடக்கு கிழக்கில் காணி உரித்து தொடர்பாக மகாவலி அதிகார சபைக்கு தற்போது உள்ள உரித்துக்களும் உரிமைகளும் அதிகாரங்களும் அதேபோல மத்திய அரசுக்கு தமிழர் தாயக பகுதியில் உள்ள காணி அதிகாரங்களும் வரையறுக்கப்பட வேண்டும் என்பது ஒரு நியதியாக உள்ளது. ஆனால் ஏற்கனவே ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தின் துணை கொண்டு வடக்கு கிழக்கை துண்டாடிய வரலாற்று கங்கரியத்தை செய்தது ஜேவிபி. இது துல்லியமான ஒரு விடயம். அதே போல சுனாமிக்கு பின்னரான பீட்ரோம் கட்டமைப்பை, அதாவது ஆழிப்பேரலை அழிவுகளுக்கு பின்னர் அதற்குரிய வெளிநாடுகளின் நிவாரண நிதியை பகிர்வது என்ற விடயத்தையும் இதே ஜேவிபி தான் சட்டத்தின் துணை கொண்டு நிறுத்தியிருந்தது. ஆகையால் இந்த ஜேவிபி உள்ளுடன் கொண்ட தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மகாவலி அதிகார சபை மற்றும் மத்திய அரசின் அதிகாரங்களை தொடுவதற்கு தயாராக இல்லை என்ற ஒரு கசப்பான யதார்த்தம் இருப்பதால் கிவிலோயா திட்டம் புதிய எதிர்ப்பை தமிழர்களின் முற்றங்களில் உருவாக்க தலைப்படுகின்றது. இதுதான் இந்த விடயத்தில் உள்ள விடயம். இது குறித்து மேலதிகமாகவும் ஆய்வாக இல்லையென்றால் விரிவாக பார்க்க வேண்டிய தேவைகள் உள்ளது. இப்போதைக்கு சுருக்கமாக இவ்வாறு தான் செய்தி வீச்சால் இந்த விடயத்தை உங்களுக்கு வழங்க முடியும். ஏனென்றால் இது ஒரு நீண்ட வரலாற்றை கொண்ட விடயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்தே இந்த மகாபலி அபிவிருத்தி அதிகார சபையின் நுட்பங்கள் எல்லாம் தமிழர் தாயகத்தில் வருவதால் இது குறித்து நீண்ட அலசல்களும் வாத பிரதிவாதங்களும் தேவைப்படுகின்றன. இவை இலங்கை விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் அசாதாரண நகர்வுகள் அதிரடிகளாக தொடர்கின்றன. அந்த வகையில் அமெரிக்காவின் தெற்கு எல்லையை சட்டவிரோத குடியேறிகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக நேட்டோவின் ஆர்டிக்கல் ஃபைவை பயன்படுத்தி இருக்க வேண்டும் என்ற கருத்தை ட்ரம்ப் அதிரடியாக முன்வைத்து ஏனைய நேட்டோ நாடுகளுக்கும் ஒரு கடும் சோதனையை வைக்க தலைப்படுகின்றார். நேட்டோவின் ஆர்டிக்கல் ஃபைவ் என்பது ஒரு நேட்டோ உறுப்பு நாடு மீது தாக்குதல் அச்சங்கள் இருந்தால் அது அனைத்து நேட்டோ உறுப்பு நாடுகள் மீதான தாக்குதல் அச்சம் என்ற அடிப்படையில் அந்த ஆர்டிக்கல் ஃபைவ் டிக்ளரேஷன் செய்யப்பட்டால் அனைத்து நேட்டோ உறுப்பு நாடுகளும் இந்த விடயத்தில் ஒருமனப்பட்டு இருக்க வேண்டும். இதனால் தான் தெற்கு எல்லையில், அதாவது அமெரிக்காவின் தெற்கு எல்லையில் குடியேறிகளுக்கு எதிராக நேட்டோவின் ஆர்டிகல் ஃபைவ் பிரகடனப்படுத்தப்பட்டால் அனைத்து நேட்டோ உறுப்பு நாடுகளும் வேறு வழியின்றி தொழில்நுட்ப ரீதியில் அதற்கு பங்களிக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். இதனால் தான் ட்ரம்ப் இந்த விடயத்தை நுட்பமாக கூறுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் நேட்டோ நிறுவப்பட்ட பின்னர் முதன் முறையாக ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த ஆர்டிகல் ஃபைவ் டிக்ளரேஷன் செய்யப்பட்டது. அது நிச்சயமாகவே அமெரிக்கா மீதான செப்டம்பர் பதினொன்று தாக்குதலுக்கு பின்னரான நிலவரங்களுக்கு தான் இது டிக்ளரேஷன் செய்யப்பட்டது. ஆனால் இப்போது அமெரிக்காவின் தென்னெல்லையில் சட்டவிரோத குடியேறிகளிடமிருந்து அமெரிக்காவை பாதுகாப்பதற்காக இந்த நேட்டோவின் ஆர்டிகல் ஃபைவ் டிக்ளரேஷன் செய்யப்பட வேண்டும் என ட்ரம்ப் குறிப்பிட்டமை அமெரிக்காவின் சட்டவிரோத குடியேறிகளை தடுக்க வேறு வழியின்றி நேட்டோவும் உதவ வேண்டும் என்ற ஒரு தொழில்நுட்ப ரீதியான பாரதூரமான விடயத்தை முன்னகர்த்த தலைப்படுகின்றது. ட்ரம்ப் மிக சாதுரியமாக இந்த விடயத்தை நேட்டோவை கொண்டு தான் செய்திருக்க வேண்டும் என கூறுவது நேட்டோவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு சவாலாக வரக்கூடும். இதற்கிடையே நேற்று சுவிட்சர்லாந்தின் டாவோஸில் உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை ட்ரம்ப் சந்தித்து பேசிக்கொண்டார். அதன் பின்னர் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினும் அமெரிக்காவின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்கோஃபும் இன்று அதிகாலை வரை மாஸ்கோவில் சந்தித்து பேச்சுக்களை நடத்தியுள்ளனர். புட்டினுக்கும் அமெரிக்க தூதுக்குழுவுக்கும் இடையிலான சந்திப்பு மூன்று மணி நேரத்துக்கு மேலாக நீடித்து இன்று அதிகாலை மூன்று மணிக்கு முடிவுக்கு வந்தது. இதேபோல ட்ரம்ப் காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு என அறிமுகப்படுத்தும் அமைதி சபை, அதாவது பீஸ் போர்ட், உண்மையில் காசா பிரச்சனைக்காக அல்ல, அது அதற்கும் அப்பால் ஐநாவை பிரதியீடு செய்யும் வகையில் ட்ரம்பின் நுட்பமாக இருப்பதான விமர்சனங்கள் வந்த நிலையில் இந்த அமைதி வாரியத்தில் முன்னர் இணையுமாறு கனேடிய பிரதமருக்கு ட்ரம்ப் விடுக்கப்பட்ட அழைப்பு தற்போது ட்ரம்பால் அதிரடியாக மீளெடுக்கப்பட்டுள்ளது. ட்ரம்பின் இந்த அமைதி வாரியம் காசாவின் மறுகட்டமைப்பை மட்டும் மேற்பார்வையிடும் ஒரு அமைப்பாக அனைத்துலக நாடுகளால், குறிப்பாக மேற்குலக நாடுகளால் நோக்கப்படவில்லை. அதன் நோக்கம் உண்மையில் ஐநாவுக்கு பதிலாக ட்ரம்பின் தலைமையில் ஒரு கட்டமைப்பை நிறுவும் நோக்கம் என்பதால் தான் மேற்குலக தலைவர்கள் இந்த திட்டத்தில் இணைய பின்னடித்த நிலையில் மார்க் கார்னிக்கு, அதாவது கனேடிய பிரதமரை இந்த குழுவில் இணையுமாறு ட்ரம்ப் முதலில் ஒரு அழைப்பை விடுத்தார். ஆனால் நேற்று டாவோஸ் உரையில் ட்ரம்பை கடுமையாக மார்க் கார்னி சாடியதால், அதாவது ட்ரம்ப் உலகின் ஒழுங்கை கிழித்தெறிவதாக அவர் ஒரு கண்டனத்தை தெரிவித்ததால் உடனடியாகவே மார்க் கார்னிக்கு விடுக்கப்பட்ட அழைப்பை ட்ரம்ப் மீளெடுத்திருக்கின்றார். அதாவது ட்ரம்ப் இந்த அமைதி வாரியத்தின் சாசனப்படி தானே உயிருடன் இருக்கும் வரை தலைவராக இருப்பதற்கான நுட்பங்களை நகர்த்துகின்றார். அதாவது நிரந்தர தலைவராக ட்ரம்ப் தான் இருப்பார் என்பதாக குறிப்பிடப்படுகிறது. ட்ரம்ப் அமெரிக்க அரசு தலைவர் பதவியிலிருந்து விலகி கொண்டாலும் இந்த சபைக்கு அவர்தான் தானாக பதவி விலகும் வரை தலைவராக இருப்பார் என்பது ஒரு முக்கியமான விடயம். இதற்கிடையே அமெரிக்காவின் பெரிய கடற்போரணி ஒன்று ஈரானை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இப்போதைக்கு அந்த கடற்போரணி ஈரானை தாக்க முயலாது என்றாலும் என்ன நடப்பது என்பது இப்போதைக்கு சொல்ல முடியாது என்றும் ட்ரம்ப் நேற்று குறிப்பிட்டார். ஏப்ரஹாம் லிங்கன் விமானம் தாங்கி கப்பல் தலைமையில் பெரியதொரு கடற்போரணி ஆர்மடா ஈரானை நோக்கி நகர்கின்றது. எதிர்வரும் நாட்களில் இது மத்திய கிழக்கு கடற்பிராந்தியத்தை சென்று அடையும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் ட்ரம்பின் இந்த கருத்துக்கள் வந்துள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.